நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் காதான் தாழ் வாழ்க. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சமயக்குறவர்கள். அந்த 4 பேர் சைவத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய அந்த 4 பேர். இவர்களை நம்மளுடைய தேர்வுக்கான பாடங்களில் தவிர்க்க முடியாத ஒரு பாடப்பகுதியாக இவர்கள் 4 பேர் இருக்கிறாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் தான் இந்த வைப்பு முறையில் தான் இந்த 12 திருமுறைகளும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. 1, 2, 3 அந்த முதல் 3 திருமுறைகள் திருஞான சம்பந்தர், 4, 5, 6 திருநாவுக்கரசர், 7ஆம் திருமுறை சுந்தரர். இந்த ஏழுமே முதல் ஏதுமே தேவாரம். அடுத்து 8ஆம் திருமுறை அது தனியாக இருக்கும், அது திருவாசகம் அப்படின்னு அடிப்படையில் வரும். இந்த 3 பேர், முதல் 3 பேர் ஒரு தனியாக ஒரு லேயரில் வச்சிடணும். அடுத்து கடைசியாக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகரை ஒரு லேயரில் வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 3 பேருடைய சம்மந்தப்படாதவர் தான் அவர் ஒரு வகையில். இந்த 3 பேரும் தொழுது அடியடைந்தவர்கள். இது கடவுள் வீட்டு புள்ள மாதிரி, செல்ல புள்ள மாதிரி, கடவுளுடைய செல்ல பிள்ளைகள் மாதிரி இந்த 3 பேருமே கேட்பாங்க, சண்டை போடுவாங்க, இது பண்ணுவாங்க, அவங்க தேவையானதை பெற்றுக்கொள்வாங்க, அற்புதங்கள் பண்ணுவாங்க. ஆனால் கடைசியாக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் அப்படி கிடையாது. மாணிக்க வாசகர் ஒரு படி மேலே 4வது இடத்துல இவர் வைக்கப்பட்டிருந்தாலும் இவர் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாணிக்க வாசகர் சிவனை நினைத்து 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 சிவனாகவே மாறியவர். சிவனை நினைத்து நினைத்து சிவனாகவே மாறியவர். அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னுவாங்க. அழுது அடியடைந்து கோயிலுக்குள்ள போகும் பொழுதே அப்படியே நான் பொய் நீ மெய் உடையாய் என்னை கண்டுகொள்ளாயோ. 10ஆம் வகுப்புல கூட, கடந்த 10ஆம் வகுப்புல கூட இவருடைய பாடல் இருந்துச்சு. மெய்தான் அரும்பு விதிர் விதிர்த்து உன் விரையார் கலர்க்கேன் கைதான் தலை வைத்து அப்படின்னு. அந்த அளவுக்கு இறைவனாகவே மாறியவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மாணிக்க வாசகர். முதல் 3 பேரையும் ஒரு அடிப்படையில பார்க்கணும், மாணிக்க வாசகரை தனியா ஒரு அடிப்படையில பார்க்கணும். இந்த காணொலியில இந்த 4 பேரை பற்றிய பாடல்கள், நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த எப்படி மிக எளிமையாக ஷார்ட்கட் போட்டு எப்படி இவங்க பாடல்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாட்டு கேட்டீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். திருநாவுக்கரசர் ஒரு பாட்டு பாட்டிருப்பாரு, அதே மாதிரி மாணிக்க வாசகரும் பாட்டிருப்பாரு. அதே மாதிரி திருஞான சம்பந்தர் பாடிய மாதிரியே திருநாவுக்கரசருடைய பாடல் இருக்கும். சுந்தரருடைய பாடலே சில பாடல்கள் இந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், திருநாவுக்கரசர் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு பாரு. அதே மாணிக்க வாசகர் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் அப்படின்னு. சின்ன வேறுபாடு தான், அப்ப கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த பாடல்கள்லாம் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்றது குறித்த காணொலி மற்றும் இவர்களை பற்றிய கூடுதல் தகவலை இந்த காணொலியில பார்ப்போம். முதல்ல அடிப்படையை பார்த்துருவோம். திருஞான சம்பந்தர் 16 வயது, திருநாவுக்கரசருக்கு 81 வயது, சுந்தரர் 18 வயது, மாணிக்க வாசகர் 32 வயது. இதை நீங்க அப்படியே இந்த நாளை பாருங்க. முதல்ல இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் 16 வயது, அதை இரட்டி பார்க்கும் பொழுது 32 வயது கடைசியா இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர்.
அடுத்து திருநாவுக்கரசர் 81 வயது, அதை அப்படியே திருப்பி போடும் பொழுது 18 வயது சுந்தரர். இவர்கள் பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் சீர்காழியில பிறந்து சீர்காழியிலே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு திருப்பெருமணநல்லூர் அப்படின்ற இடத்துல இறைவனடி சேர்றார். திருநாவுக்கரசர் பார்த்தீங்கன்னா திருவாமூர்ல பிறந்து திருவதிகையில ஆட்கொள்ளப்பட்டு திருப்புகலூர்ல இறைவனடி சேர்றார். சுந்தரரை பார்த்தீங்கன்னா திருநாவலூர்ல பிறந்து திருவெண்ணெய்நல்லூர்ல இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு கைலாயத்தில் இறைவனடி சேர்றார். மாணிக்க வாசகர் பார்த்தீங்கன்னா திருவாதவூர்ல பிறந்து திருப்பெருந்துறையில இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு சிதம்பரத்தில் இறைவனடி சேர்றார். இவர்களுடைய முறையே, இவர்களுடைய தமிழ் முறை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா கொஞ்சிதமுள் கெஞ்சிதமுள் மிஞ்சிதமுள் அப்படின்னுவாங்க. இந்த முதல் 3 பேருக்கு மட்டும் சொல்லுவார். கி. வா. ஜெகநாதன் சொல்லியிருப்பார் கொஞ்சிதமுள் திருஞான சம்பந்தர், கெஞ்சிதமுள் திருநாவுக்கரசர், மிஞ்சிதமுள் அப்படின்னு சுந்தரர் சொல்லியிருப்பார் கி. வா. ஜெகநாதன். அடுத்து இவர்களுடைய மார்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் கிரியை அப்படின்னக்கூடிய சத்புத்திர மார்க்கம், கிரியை அப்படின்ற சத்புத்திர மார்க்கம். திருநாவுக்கரசர் பார்த்தீங்கன்னா சரியை அப்படின்னா தாச மார்க்கம். சுந்தரர் பார்த்தீங்கன்னா யோகம் அப்படின்ற சகமார்க்கம். மாணிக்க வாசகர் பார்த்தீங்கன்னா ஞானம் அப்படின்ற சன்மார்க்கம், சத்குரு மார்க்கம் அப்படின்வாங்க, சன்மார்க்கம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் பூ, திருநாவுக்கரசர் அரும்பு, சுந்தரர் காய், மாணிக்க வாசகர் கனி அப்படின்ற அடிப்படையில் சொல்லியிருப்பாங்க. இப்ப இவர்களுடைய பாடல்களை நம்ம எந்த அடிப்படையில் எப்படி பார்ப்போம் அப்படின்றத முதல்ல பாடல் குறித்த ஷார்ட்கட் பார்த்துருவோம். அடுத்தபடியா இவர்கள் குறித்த தகவல் மற்றது எப்படி விரைவாக படிக்கலாம், தேர்வுக்கு உண்டான பாடப்பகுதி என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல பாடத்திற்குரிய ஷார்ட்கட். திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் பால் குடித்த போது பாடிய பாடல் தோடுடைய செவியேன் விடையேறி ஒரு தூவெண்மதி சூடி அப்படின்னு பாடியிருப்பார். கதவு திறக்க திருமறைக்காட்டு வேதாரண்யம் கதவு திறக்க பாடியது சதுரம் மறைதான் அப்படின்னு பாடிப்பார். மன்னனுடைய நோய் தீர்க்க பாடியது மந்திரமாவது நீரு வானவர் மேவது நீரு சுந்தரமாவது நீரு அப்படின்னு. புனல்வாதத்தில் பாடியது வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் அப்படின்ற ஒரு பாட்டு பாடி. நாயகன் நாயகி பாவத்தில் பாடியது தலைவனை நாயகனாகவும் இறைவனை இவர் நாயகி பாவத்தில் பாடி சிறையாரும் மடக்கிளியே அப்படின்னு பாடியிருப்பார். அடுத்து முயலகனுடைய நோய் தீர்க்க பாடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி வளர் திங்கள் அப்படின்ற ஒரு பாடலை பாடியிருப்பார். 7 கோள்களை பற்றியும் பாடியிருக்கிறார். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் அப்படின்னு பாருங்க, நல்லவருக்கு நாளும் கோளும் இல்லை அப்படின்னு பாடியவர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்ற பாடல் பாட்டிருப்பார். மந்திரமாவது நீரு வானவர் மேவது நீர், இந்த மாதிரி பாடல்கள்லாம் தொடர்ந்து நிறைய பாடலை பாடியிருக்கிறார். அப்ப அந்த பாடல்கள்லாம் எப்படி நம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது அப்படின்றதுக்கு உண்டான ஷார்ட்கட் இதோ.
ஒரு பாடிய பாடலில் இருக்கக்கூடிய முதல் வரியை மட்டும், வார்த்தையை மட்டும் எடுத்து அதை ஒரு செய்யுளாக, அதையும் ஒரு பாடலாக மாற்றி வைத்துக் கொண்டிருப்பது சிறப்பு. அதை நான் ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறேன், அதை உங்களுக்காக தருகிறேன். தோடுடைய செவி, வாய்க்கலசம், வாழ்க மந்திரம், துணிவளர், வேயுறு தோழி, சிறையாரும் மடக்கிளி, தேங்கொள் காதலாகி, யாம் உறப்பவை சதுரம், இடரினும் வலம் வந்த மாதர், தீது நீங்க கடற்றோணி வாவிதரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இது அவருடைய பாடல். பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். இதை ஒரு செய்யுளா மாத்துங்க. இப்ப நம்ம ஒரு பாடல் பார்க்கிறோம்ல, அந்த பாடல் அப்படியே ஒரு செய்யுளா மாத்துங்க. இதை மாத்தி பாருங்க. தோடுடைய செவி, வாய்க்கலசம், வாழ்க மந்திரம், துணிவளர் வேயுறு தோழி, சிறையாறு மடக்கிளி, தேங்கோல் காதலாகி, யாம் உறப்பவை இடரினும் வலம் வந்த மாதர் தீது நீங்க கடற்றோணி வாவிதரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். நான் இறைவனை கும்பிடும் பொழுது உண்மையிலே சொல்கிறேன், நான் இறைவனை கும்பிடும் பொழுது இவர்களுடைய பாடல்களுடைய முதல் வார்த்தையை வைத்து தான் இறைவனை கும்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஏன் தெரியுங்களா? எல்லா பாட்டையும் பாடின மாதிரி ஆயிடுச்சுல, அந்ததற்காக. நன்றி நண்பர்களே. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் நிறைய பாட்டு பாடிருக்கார். முதல் பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசருடைய பாடல் அப்படின்னு பார்த்து முதல் பாடல் வந்து கூற்றாயினவாறு அப்படின்ற பாடல் தான் முதன் முறையாக திருநாவுக்கரசர் பாடியது. இவர் பாடிய பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா நாமார்க்கும் குடியெல்லோம் நமனை அஞ்சும் வீணையும் மாலை மதியும் அப்படின்றது, இன்பமே என்னாலும் துன்பமில்லை, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டேன், என் கடன் பணி செய்து கிடப்பதுவே, மனம் என்னும் தோணி பற்றி மது என்னும் கோலை ஊன்றி, இது போன்ற பாடல்கள்லாம் பாட. தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், ஆட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஆடாதாரோ அப்படின்ற பாடல்கள்லாம் பாடியவர் திருநாவுக்கரசர். இப்ப இவருடைய பாடல்களை நம்ம எப்படி ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது, எப்படி எளிமையாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும்னா அதற்குண்டான ஷார்ட்கட் இதோ. கூற்றாயினவாறு கற்றவர் நெஞ்சம் தமிழோடு ஆட்டுவித்து ஆவுரித்து கனியினும் குமிழ் சிரிப்பு இன்பமே இல்ல வழக்கம் மனமென்னும் மாசில் சலம்பு சாத்திரம் பல என் கடன் சொற்றுணை ஒன்று படைக்கல புழுவாய் பிறப்பினும் திருக்கோவில் இல்லாத நாமார்க்கும் குடியல்லோம். இதுதான் அவருடைய பாடல். இதை செய்யலா பாருங்க. கூற்றாயினவாறு கற்றவர் நெஞ்சம் தமிழோடு ஆட்டுவித்து ஆவுரித்து கனியினும் குமிழ் சிரிப்பு இன்பமே இல்ல விளக்கம் மனமென்னும் மாசில் சலம்பு சாத்திரம் பல என் கடன் சொற்றுணை ஒன்று படைக்கல புழுவாய் பரப்பினும் திருக்கோவில் இல்லாத நாமார்க்கும் குடியல்லோம் மனையஞ்சோம் அப்படின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுந்தரர். சுந்தரர் தான் முதல் முறையா அந்த இறைவனை வந்து பித்தா பறைசூடி பெருமானே அப்படின்னா நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. அவருடைய பாடல் ஷார்ட்கட் பாருங்க. பித்தா பொன்னோர் நற்றமிழ் நற்றவா தம்மையே தம்மானை பத்தராய் பெற்ற போழ்தும் கொடிக்கிலா தில்லையே மிடிக்கிலா ஏலிசை பன்னிடை நாளும் தில்லை கற்பகத்தின் வாழ்வது மாயம். இப்ப பாடலை பாருங்க செய்யல. பித்தா பொன்னோர் நற்றமிழ் நற்றவா தம்மையே தம்மானை பத்தராய் பெற்ற போதும் கொடுக்கிலா தில்லையே முடுக்கிலா ஏழிசை பன்னிடை நாளும் தில்லை கற்பகத்தின் வாழ்வது மாயம்.
அப்படின்றது வந்து சுந்தரருடைய பாடல். அடுத்து நிறைவாக மாணிக்க வாசகருடைய பாடல். அம்மையே ஆதியும் உற்றாரை புல் பால் வானாகி. இப்ப நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். அப்ப அந்த பாடலாம் உங்களுக்கு தெரியும். புல்லானா புல் பால் வானாகி அப்படின்னு ஒரே இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா புல்லாகி பூடாகி, அதான் புல், பால் பால் நினைந்தூட்டும், அடுத்து வானாகி வானாகி மண்ணாகி அப்படின்ற பாடலெல்லாம் பாட்டிருக்காரு. அம்மையே ஆதியும் உற்றாரை புல் பால் வானாகி தென்னாட்டு கண்ணப்பன் ஒரு நாமம் நமச்சிவாயம் வேண்டத்தக்கது. திருமாலும் திணைத்துணை கூத்துடையான் குலையாட வேதம் ஓதின் உயர்மதி சாதி குலம் என்னும் பொய்த்தேவு. பாட்டை பாருங்க. அம்மையே ஆதி உற்றாரை புல்பால் வானாகி தென்னாட்டு கண்ணப்பன் ஒரு நாமம் நமச்சிவாயம் வேண்டத்தக்கது. திருமாலும் திணைத்துணை கூத்துடையான் கொலையாட வேதம் ஓதின் உயர்மதி சாதி குலம் என்னும் பொய்த்தேவு. இப்படி எளிமையாக நீங்கள் பாடல்களை ஒரு செய்யுளாக மாற்றிக்கொள்ளும் பொழுது இதை நீங்கள் விரைவாக எளிதில் ஒரு பெரிய பாடல் நம்ம வாசிக்கிட்டே இருக்கிறதை விட இது மிக எளிமையாக கடந்து விடலாம். ஏதேனும் ஒரு பாடல் 1-2 பாடல்கள் விடுபட்டிருந்தால் நீங்கள் அதை சேர்த்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பெரும்பான்மையான மேற்கோள் பாடல்கள், மூல நூல்கள் இருக்கக்கூடிய பாடல்கள் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு 8 பயிற்சி மையத்தினுடைய பயிற்சி வகுப்புகளில் காட்டப்பட்ட அந்த மேற்கோள் பாடல்கள் மற்றும் MA தமிழ்ல படிக்கக்கூடிய தொலைதூர கல்வியில படிக்கக்கூடிய அவர்களுடைய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் எல்லாம் எடுத்துதான் மேற்கோளாக கொடுத்திருக்கிறேன். அடுத்தபடியாக அந்த சமய குறவர்களை பற்றி சொல்லணும், அவர்களை பற்றி படிக்கணும் அப்படின்னாலே அதே ஒரு பெரிய பாக்கியம். தேர்வுக்காக படிக்கிறோம்ன்றது ஒன்று இருந்த போதும் இந்த சமய குறவர்களை படிப்பது என்பது நம்ம ஒரு பிறவி பயனை அடைஞ்சதாகவே நம்ம கருதலாம். அந்த அளவுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர்களை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா என்னால் மட்டும் இல்லை, எவராலையுமே தன்னுடைய ஆயுள் முழுவதும் சொன்னாலும் இவர்களை பற்றிய வரலாறு, இவர்களுடைய திருப்பணிகள், இவர்களுடைய செயல்கள்லாம் சொல்ல முடியவே முடியாது. இருந்தபோதும் தேர்வு கருதி இவர்களுடைய தேர்வுக்காக கேட்கக்கூடிய பாடப்பகுதியிலிருந்து நான் சொல்றேன். முதல்ல திருஞான சம்பந்தர், இயற்பெயர் ஆளுடை பிள்ளை. திருஞான சம்பந்தர் தெரிஞ்சுங்க. சீர்காழியில அவங்க அப்பா என்ன பண்ணிடுறாரு, குளிக்க போறாரு. குளக்கரையில மகனை திருஞான சம்பந்தர் 3 வயது பாலகனை விட்டுட்டு போய் குளிக்க போறாரு. குளிக்க போன அப்பனை ஆளை காணமே அப்படின்ட்டு கோயில் அந்த கோயில் திருக்கோவிலினுடைய கோபுரத்தை பார்த்து அம்மா அப்பா அப்படின்னு அந்த சின்ன பிள்ளை அழுகுது. அதை பார்த்தோன்னே மேல இருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக பார்வதி தேவியை அனுப்பி உனக்கு போய் பொற்கிண்ணத்துல போய் பால் கொடு அப்படின்னாங்க. பார்வதி தேவி பொற்கிண்ணத்துல ஞானசம்பந்தருக்கு பால் கொடுக்கிறார். பால் கொடுக்கும் பொழுது கூடுதலாக சேர்த்து ஞானத்தையும் ஊட்டி விடுகிறார். தான் ஞானப்பால் குடித்தவர். போயிடுறாங்க. போன முன்னாடி இவன் வந்து திருஞான சம்பந்தர் வந்து வாயில வந்து பால் ஒழுக நிற்கிறாரு. நேரடியா உள்ள குளிச்சுட்டு வந்த அவங்க அப்பா சிவபாத இருதயர் பார்த்தோன்னே கதறார். ஏன்னா இவர் அந்தனர், யாரோ ஒருத்தன் எந்த சிறுக்கிடா உனக்கு இப்படி ஒரு எச்சிப்பாலை கொடுத்தவா, தீட்டுப்பட்டு போச்சாடா அப்படின்ற மாதிரி கேட்கிறாப்புல.
அப்ப அதுக்கு திருஞான சம்பந்தர் சொல்றாரு, ஆமா எனக்கு பால் வந்து கொடுத்தாங்க, 2 பேர் வந்தாங்க, அதுல ஒருத்தன் வந்து சரியான ஆளு, தோடு வச்சிருந்தான், காலில் தோடு மாட்டியிருந்தான், அதற்கப்புறம் தலையில வந்து ஒரு வெந்நீர்ல வச்சு சூடியிருந்தான், உடம்பு ஃபுல்லா சுடுகாட்டு சாம்பலை பூசியிருந்தான், காளை மாட்டு மேல ஏறி உட்காந்துருந்தான், அவன் ஒரு பெரிய களவாணி. களவாணியா, என்னத்தடா களவாண்டா, என் உள்ளத்தை களவான்ட்டு போனா அப்படின்னார். அப்பதான் அந்த பாடல் பாடுறாரு. தோடுடைய செவியன் விட ஏறி ஒரு தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றோ அப்படின்ற. அப்பதான் முதல் முதல்ல பாலை கொடுத்து இவரை ஆட்கொள்கிறார் சிவபெருமான். அப்பொழுதுதான் வந்தவருக்கு சிவபாத இருதயருக்கே தெரிகிறது, அப்பாஹா வந்தது கடவுள்தான், நீ கடவுளுடைய பிள்ளையாச்சே அப்படின்ட்டு. அதற்கப்புறம் ஒவ்வொரு திருத்தலங்களா தந்தையோட சேர்ந்து, தந்தையும் மகனும் சேர்ந்து திருத்தலங்கள்லாம் போய் சென்று பதிகம் பாடி இது பண்றாங்க, இறை தொண்டில் ஈடுபடுறாங்க. இவரது இயற்பெயர் ஆய் பிள்ளை, பெற்றோர் சிவபாத இருதயர் பகவதி அம்மையார். பிறந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீர்காழியில, அதான் சீர்காழியில பிறந்து சீர்காழியிலே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர் சீர்காழி. இதற்கு வந்து தோணிபுரம், பிரம்மபுரம், வேணிபுரம் அப்படின்ற வேற பெயர்களும் இருக்கிறது. முத்தமிழ் விரகன் அப்படின்ற ஒரு பெயரை தனக்குத்தானே சுட்டி கொண்டு தன்னைத்தானே அழைத்தார். பல பட்ட பெயர் இருக்கு, இருந்தாலும் தன்னைத்தானே இவர் அழைத்தது முத்தமிழ் விரகன் அப்படின்றத அழைத்தாரு. திராவிட சிசு அப்படின்னு ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரி அப்படின்ற நூல்ல குறிப்பிடுகிறார் திருஞான சம்பந்தர். திராவிட சிசுன்னு ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரி அப்படின்ற நூல்ல குறிப்பிடுகிறார். இவருக்கு இருக்கக்கூடிய வேறு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா பரசமய கோளரி, ஞானத்தின் திருவுரு, நான்மறையின் தனித்துணை, காளிவள்ளல், கவுனியர், பக்தி இலக்கியத்தின் முன்னோடி, ஆளுடை பிள்ளை, இன்தமிழ் இயேசுநாதர், கலைவித்தன், சுதன், சத்புத்திரன் அப்படின்றதெல்லாம் இவருடைய வேறு சிறப்பு பெயர். தேவாரத்தில் முதல் பாடலை பாடியவர் இவர்தான். அதான் முதல்ல 1 2 3 திருமுறைகள் அதான் திருக்கடை காப்பு அப்படின்னு இருப்பாங்க. முதல் 1 2 3 திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவர் பாடியது 16,000 பதியங்கள், 16,000 பதியங்கள். இதுல கிடைத்தது 384 பதியங்கள் தான் கிடைத்தது. இதுல அழிஞ்சு போச்சு. 3840 பாடல்கள். இந்த பதியங்கள் தான் என்ன அப்படின்னா தெய்வத்தை பத்தி பாடுகின்ற 10 பாடல்களுடைய தொகுதி தான் பதிகம். பதிகம்னா தெய்வத்தை பத்தி பாடக்கூடிய 10 பாடல்களின் தொகுதி பதிகம். 11வது ஒரு பாடல் வைக்கிறது இருக்கு. அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பாடினவருடைய செய்தியை அங்கே குறிப்பிடுவார்கள். 23 பண்கள் இசைகள்ல பாடியுள்ளார். 220 ஊர்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டவர். சாதி புத்தனை தோற்கடித்தவர். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா காவிரியில் ஓடம் தானே இயங்க செய்தவர். சமணரோடு அனல்வாதம் புனல்வாதம், சமணரோடு அனல்வாதத்திலும் புனல்வாதத்திலும் ஈடுபட்டவர். அனல்லையும் புனல்லையும் தன்னுடைய ஏட்டை உள்ள எடுத்து போற.
புனல் அப்படின்னா நீர், நீர்ல வந்து தன்னுடைய எழுதி ஓரை ஓம் உன்னுடைய சாமி பெருசா ஏன் சாமி பெருசா அப்படின்னு ஒரு ஓலைச்சுவடில் எழுதி நீர்ல போடுறது. நீர்ல போட்டால் அந்த நீர் வரும் திசைக்கு எதிர் திசையில வரணும். அப்படி நீர் வரும் திசையில எதிர் திசையில வந்து அனல்வாதத்திலும் புனல்வாதத்திலும் வென்றவர் அவர். புனல்வாதம் நடத்துற மதுரையில திருவேடகம்னு சோழவந்தான் பக்கத்துல இன்னமும் அங்க ஒரு திருத்தலம் இருக்கு. அதற்கு உண்டான விழாக்கள் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா உமையாளிடம் ஞானப்பால் கொடுத்தது சீர்காழியில தான். சம்பந்தருடைய பாடல்களை யாழில் பாடியவர் திரு நீலகண்ட யாழ்ப்பாணர். திரு நீலநக்க நாயக்க நாயனார், முருக நாயனார் மற்றும் சம்பந்த நாயனார் இவங்கெல்லாம் தனித்தனியா மொத்தமா சந்தித்த இடம், தனித்தனியாக இவர்களை சந்தித்த இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருப்புகலூர். திருப்புகலூர்ல தான் இவர் சந்திக்கிறார். அடுத்து பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்க்க அங்கே அந்த அந்த திருவிளையாடல் செய்த இடம் அப்படின்னு கேட்டா திருமருகல். ஆண் பனையை பெண் பனையாக மாற்றியது. பெண் பனை ஆண் பனை அப்படின்வாங்க. ஆண் பனை பெண் பனை மரத்திலே இருக்கும். பப்பாளி மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் மரம் பெண் மரம்னு. அப்படி ஆண் பனையை பெண் பனையாக மாற்றியது திருவோத்தூர். சிவநேச செல்வரின் மகளான பூம்பாவையின் உயிர் கொடுத்த இடம். குடத்துல போட்டு வச்சிருப்பான். தம் மகள் செத்து போனோடனே அந்த அந்த அதெல்லாம் வந்து உடனே உயிர்ப்பித்தார். எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமயிலை. மக்களினுடைய குளிர் சுரத்தை அந்த காய்ச்சலை நீக்க பதிகம் பாடிய இடம் செங்குன்றுதூர். திருமறைக்காடு கதவு மூடுவதற்காக பாடியவர் திருமறைக்காடுன்றது வேதாரணம். சமண மதத்தை போற்றிய கூன்பாண்டியன் மனைவி மங்கையர்க்கரசின் அமைச்சர் குலசரையும் வேண்ட மதுரையில் வந்தார். மதுரைக்கு வந்து அந்த அரசனை வந்து மதுரை பாண்டிய மன்னனை மாத்துறதுக்காக வருவார். அவர் மதுரையில் ஆதீனத்தில் தங்கியிருப்பார். தங்கியிருக்கும் பொழுது என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சும்மா ஆளை வச்சுக்கிட்டு இப்படியா வந்து தங்குற அப்படின்னு பாண்டிய மன்னன் சும்மா இருக்க மாட்டாப்புல. அந்த மதுரை ஆதீன மைய மடத்துல தீய வச்சு விட்டுருவார். அவர் தான் இறைவன் பிள்ளையாச்சே. அப்படியே அந்த நெருப்புக்கு கட்டளை இடுவார். பையவே சென்று பாண்டியனை சேர்க அப்படின்றவார். பையவே, நல்லா யோசிங்க, பையவேன்ற வார்த்தை அன்னைக்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. பையவே சென்று பாண்டியனை சேர்க அப்படின்னாரு. நெருப்பு பாண்டிய மன்னன் வெம்பு நோய்க்கு உள்ளாகப்படுகின்றடியாக அடுத்தபடியாக திருஞான சம்பந்தர் அங்க போய் அவருடைய நோயை குணப்படுத்துறார். பதிகம் பாடி பாடல் பாடி குணப்படுத்துறார். மந்திரமாவது நீரு, வானவர் மேவது நீரு, சுந்தரமாவது திருக்கப்படுவது திருவாலவாய் திருநீரே அப்படின்ற ஒரு பாடலை பாடுறாரு. அந்த கூன்பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்கியதால் இவர் வந்து நின்ற சீர் நெடுமாறன், கூன்பாண்டியனுடைய பேர் வந்து நின்ற சீர் நெடுமாறன் ஆனார். திருஞான சம்பந்தனுடைய அந்த பல்லக்க, அந்த சீவிகைய திருநாவுக்கரசரே சுமந்தார். அப்படி சுமந்த இடம் எது அப்படின்னு கேட்டா திருப்பூந்துருத்தி. அப்பொழுதுதான் திருஞான சம்பந்தர் நாவுக்கரசரை பார்த்து அப்பரே அப்படின்னு சொல்லி அழைப்பார். திருஞான சம்பந்தருக்கு இறைவன் கொடுத்தது என்ன அப்படின்னு கேட்டால் திருக்கோலக்காவில்ல பொற்றாளம் கொடுத்தார். திருவாயில் அறத்துறை முத்துச்சீவிகை, பட்டீஸ்வரத்துல முத்துப்பந்தல் பெற்றார். திருவாவடுதுறையில பொற்கிளி பெற்றார். திருவீழிமிழலையில படிக்காசு இவரும் பெறுகிறார், திருநாவுக்கரசரும் பெறுகிறார். ரெண்டு பேருக்குமே படிக்காசு பெற்ற இடம் அப்படின்னா திருவீழிமிழலை. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஆழம் தாளம்னுவாங்க. திருக்கோல தாளம், கோலம் தாளம், பொற்றாளம், கோலம் பொற்றாளம் தாளம். அடுத்து வாயில் சீவிகை, அடுத்து பட்டீஸ்வரம் முத்துப்பந்தல், பட்டி பந்தல், ஆடு கிளி, திருவாவடுதுறை பொற்கிளி, ஆடுதுறை வீழி காசு அப்படின்ற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவருக்கு திருமணம் நடந்த இடம் அப்படின்னு கேட்டால் திருப்பெருமண நல்லூர். திருப்பெருமநல்லூர் திருமண கோவலத்துடன் தான் இறைவனடி சேர்றார். 16 வயதுல நம்பியாண்டார் மகள் சொக்கியாரைத்தான் திருமணம் செய்கிறார். இந்த நம்பியாண்டார் மகள் சொக்கியாரைத்தான் இவர் திருமணம் செய்கிறார். இவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் ஒரு வரிசை முறையில் இருக்கும். 8வது பாடல் 9 10 11 ஒரு ஆர்டர்ல இருக்கும். ஒவ்வொரு பாடலையும் 8வது பாடல் வந்து ராவனை பற்றி குறிப்பிடும். 9வது பாடல் பிரம்மாள் திருமாலை விட சிவன் உயர்ந்தவன் அப்படின்னு குறிப்பிடும். 10வது பாடல் சமண பௌத்த எதிர்ப்பை பற்றி குறிப்பிடும். 11வது பாடல் பயனை கூறும், அதாவது தன்னை வியத்தல், தன்னை பற்றி கூறும். யாழ்முறி பதிகம்ன்றது இவருக்கு மட்டுமே உரிய பதிகம். இயற்கையை அதிகமாக பாடியவர் ஞானசம்பந்தர். கல்லாமல் கற்றவர் அப்படின்னு சுந்தரர் வந்து திருஞான சம்பந்தரை புகழ்கிறார். பெரிய புராணத்துல சொல்லும்போது சொல்லுவாங்க பிள்ளை பாதி புராணம் பாதி. பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி புராணம் பாதி. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர் அப்படின்னு புகழ்ந்தவர் சுந்தரர் வந்து புகழ்கிறார். வேத நெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க தோன்றியவர் என்று சேக்கிழார் பெருமான் பாடினார். இப்படி ஞானசம்பந்தர் குறித்த தகவல்களை நீங்கள் கூடுதல் தகவல்களை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாவுக்கரசர், இயற்பெயர் மருள் நீக்கியார். வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், வாகீசர், அப்பர், ஆளுடை அரசு, தாண்டகவேந்தர், தருமசேனர், தாண்டக சதுரர், குளித்தெழுந்த நாயனார். பெற்றோர் வந்து புகழனார் மாதினியார், தமக்கை திலகவதியார். பிறந்த ஊர் வந்து திருவாமூர். பழமொழி பதிகம் பாடியவர். பதிகத்தொடை பாடிய பாங்குனாலதான் இவரை வந்து நாவுக்கரசர்னு அழைக்கிறாங்க. நாவுக்கரசருடைய வடமொழி பெயர் வாக்கீசர், வாகீசர் அப்படின்னுவாங்க. திருவதிகையில சிவனால நாவுக்கரசர்னு அழைக்கப்பட்டார். நாவுக்கரசர்னு இவரை அழைத்தது சிவன் திருவதிகையில அழைக்கிறார். ஞானசம்பந்தர் இவரை அப்பர் என அழைத்தார். கடந்த இதுல பார்த்தோம். இறைவனுக்கு ஆட்தொண்டு அடிமை தொண்டு செய்ததால் ஆளுடை அரசு என அழைக்கப்பட்டார். தாண்டகம் செய்யில் வகையில் பாடியதால் இவர் திருக்குறுந்தாண்டகம் திருநெடுந்தாண்டகம் பாடிருப்பார். அதனால பாடியதால் இவர் தாண்டக வேந்தர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். சமண மதத்துல வல்லமை பெற்றிருந்ததால் இவரை தருமசேனர் அப்படின்னு. இறைவன் இவருக்கு கொடுத்த நோய் சூளை நோய். சூளை நோய் தீர்த்த திருத்தலம் திருவீராட்டானம்.
திருவதிகை இறைவனை வணங்கி சைவத்திற்கு மாறினார். இவர் ஒவ்வொரு தண்டனையின் போது பெற்றது, படையனுப்பிய போது பெற்றது. இவரை அழிப்பதற்கு அவ்வளவு வேலை பண்ணாங்க, அதுல இருந்து எல்லாத்திலையும் மீண்டு வந்தார். படையனுப்பியதோ பாடியது வந்து நாமார்க்கும் குடியல்லோம் அப்படின்ற பாடல பாடினார். சுண்ணாம்பு நீற்றறையில் போடும் பொழுது மாசில் வீணையும் அப்படின்ற பாட்டு பாடினார். யானையை ஏவி இவரை யானை காலை வைத்து இடறி இவரை கொல்ல வைக்க முற்படும் பொழுது சுண்ணவெண் சந்தன சாந்தும் அப்படின்ற ஒரு பாடலை பாடி அதிலிருந்து முண்டு வந்தார். கல்லை கட்டி கடலில் எறிந்த போது சொற்றுணை வேதியன் அப்படின்னு ஒரு பாடல் பாடினார். அப்பூதி நல்லா தெரியும். அப்பூதி திருஞான சம்பந்தரையே தொண்டராக கடவுளாக குருநாதனாக ஏற்றுக்கொண்டு திருநாவுக்கரசருக்கு தொண்டராக இருந்தவர் தான் அப்பூதி அடிகள். அப்பூதி அடிகளுடைய மகன் தான் பாம்பு தீண்டி இறந்து போயிடுறான். படத்துல கூட அந்த பாடல் இருக்கு, ஏற்கனவே பாடப்பகுதியிலையும் அந்த பாடல் இருக்கு. நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பா அப்படின்ற ஒரு பாட்டு பாடு இருக்கும். அந்த இதுல அது அப்ப என்ன பாட்டு பாடினார் அப்படின்னு கேட்டா ஒன்றுகளாம் அப்படின்ற ஒரு பதிகம் பாடி அவரை மீட்டார். திருமறைக்காடு என்று அழைக்கக்கூடிய வேதாரண்யம் கோவிலின் கதவு பாடி இரக்கம் ஒன்றிலேன் அப்படின்ற ஒரு பாடலை பாடினார்.
மூடுவதற்காக.
முதலாம் மகேந்திரவர்மனை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றினார். இறைவன் திருக்கைலாயத்தில் வீற்றிருக்கக்கூடிய காட்சியை அப்பருக்கு காட்டிய இடம் திருவையாறு. உளவார பணி செய்த இடம் இவர் திருவதிகை. மொத்தம் பாடிய பாடல் பார்த்தீங்கன்னா 4990 பதிகங்கள், 49,900 பாடல்கள். இதில் கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 312 பதியங்கள் தான், 3066 பாடல்கள் தான் கிடைத்திருக்கிறது. இவர் பாடிய 4, 5, 6ஆம் திருமுறைகள் முறையே 4வது திருமுறை திருநேரிசு, திருக்குறுந்தொகை, 6 திரு தாண்டகம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இறைவனே திருநாவுக்கரசருக்கு அந்தணர் வடிவில் வந்து கட்சோறு வழங்கிய இடம் திருப்பைஞ்சலி. இன்றும் அப்பருக்கு உண்டான அந்த விழா நடைபெறக்கூடிய திருத்தலம் திருவையாறு. சூலக்குறி அப்படின்னுவாங்க, இடபமுத்திரை அந்த பொறித்த தலம் என்ன அப்படின்னா திருப்பெண்ணாடகம். திருநாவுக்கரசர் அதிகம் பாடிய திருத்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர், திருவதிகை. இறைவன் தன்னுடைய முடியை திருநாவுக்கரசருக்கு சூட்டிய திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநல்லூர். 81 வயதில் இறைவனடி அடைகிறார். அடுத்தபடியாக சுந்தரர். இவருடைய இயற்பெயர் ஆரூரார். திருநாவலூர் ஊர் வந்து திருநாவலூர். பெற்றோர் வந்து சடையனார், இசைஞானியார். இவருடைய வேறு பெயர்கள் வன்தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர். கைலாயத்தில் வந்து இவருக்கு வந்து ஆலாய சுந்தர் அப்படின்ற பெயரும் இருக்கிறது. இவர் கைலாயத்தில் இவர் வந்து மோகித்த பெண்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலினி, அனிதிதை அப்படின்னுவாங்க. பரவையர், சங்கிலியர். மகன்மை தத்து கொண்டவர் வந்து நரசிங்க முனையர் என்ற அரசர். இறைவனையே இறைவனையே தன்னுடைய மனைவி கிட்ட தூது அனுப்பியவர். அதனால தான் வன் தொண்டர்னு அழைக்கப்பட்டவர். இறைவனுக்கு இவர் தோழனானதால் தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்பட்டார். சிவனுக்கு இன்னொரு பெயர் வந்து தம்பிரான், அதனால் தம்பிரான் தோழர்.
சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்ட இடம் அப்படின்னா திருவெண்ணைநல்லூர். அதான் பாலாலும் ஓலையாலும் சூளையாலும் அப்படின்னு பொழுது ஓலை, அந்த ஓலையை காமிப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா திருமணம் முடிக்க போவாரு. திருமணம் முடிக்கும் பொழுது இறைவன் வந்து ஒரு வயோதிக வேடத்துல வந்து நீ என்ன திருமணம் முடிக்கிறது தப்பாச்சே, உங்க தாத்தா எனக்கு அடிமை, நீ எனக்கு அடிமை, உங்க பரம்பரையே எனக்கு அடிமையாச்சே அப்படின்னு சொல்லி தடுத்தாட்கொள்வார். அப்ப அவர் கேட்பாரு, என்னையா அந்த காலத்துல எவனுக்கு யாரையா அடிமை, மகன் யாருக்காவது மனுஷனுக்கு மனுஷன் அடிமையா என்ன அது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கையெழுத்தை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த கையெழுத்தை பரிசோதித்து பார்க்கும் பொழுது அவங்க தாத்தா கையெழுத்து அப்படியே இருக்கு. அப்ப அந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடியவர்கள், அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய பெரியவர்கள் குழம்புறாங்க. குழம்பு பொழுது இவர் சொல்றாரு, நீங்க இங்கெல்லாம் உங்க ஊர்ல வச்சுலாம் பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, நீ ஏன் ஊர்ல வந்து பஞ்சாயத்து பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இது என்ன கிறுக்கு பையன் மாதிரி இருக்கிறானே, மெண்டலா இருக்கிறானே இந்த ஆளு அப்படின்னு சொல்லி நம்மாளு சுந்தரர் வந்து அந்த முதியோரை திட்டுறார். ஆஹா அதெல்லாம் முடியாது, என் ஊருக்கு வா அப்படின்ட்டு அவங்க கோயிலுக்கு கூட்டு போயிடுறாரு. கோயில் திருத்தலத்துக்குள்ள போய் கோயிலில் போய் மறைஞ்சிறாரு. மறைஞ்சோடனே தான் சுந்தரருக்கு தெரியுது, ஆகா வந்ததே இறைவன் தானேயா அப்படின்னு போகும்பொழுது அப்புறம் இறைவன் தோன்றி சொல்றாரு, ஒரு பாட்டை பாடேன், ஒரு நாள் இருக்க எனக்காக ஒரு பாட்டு பாடு அப்படின்னு. என்னப்பா திடீர்னு பாட சொன்னா என்னப்பா பாடுவேன்? ஆமா நீ முதல்ல என்ன என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? மெண்டல்னு சொன்னேன். அந்த வார்த்தையை நீ முதல்ல வைத்து பாடு அப்படின்னு. பித்தன் பிதற்றுகிறான் அப்படின்னு இருப்பார். அப்ப பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாலும் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை அப்படின்னு. இப்பயா இப்பயா மறக்கிறேன், உன்னை எப்பயுமே மறக்க மாட்டையா, அனுதினமும் உன்னை தொழுது கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அந்த அந்த வார்த்தைகள்லாம் எல்லா பாடல்களும் எத்தாலும் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை அப்படின்னுவார். இப்பயா நான் உன்னை மறக்க போறேன், இப்பயா உன்னை இது பண்ண போறேன் அப்படின்ற பாடல் எல்லா பாடல்களும் இவருடைய பெரும்பான்மையான பாடல்கள்ல இருக்கும். சுந்தரரின் நண்பர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருமாள் நாயனார். சுந்தரனுடைய தொடர்பு கொண்டிருந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். அப்படின்னா திருப்பு கொளித்தலம் அப்படின்றது அவிநாசி, அதுலதான் முதலை விழுங்கிய பாலகனை மீட்ட இடம். திருவாரூர் கோயில்ல தான், திருவாசிரிய மண்டபத்துல தான் அவர் முதல் முதல்ல திருத்தொண்ட தொகை, இந்த 63 நாயன்மார்களை பற்றி எழுதியது திருத்தொண்ட தொகை. பொன்னை மணிமுத்தாறுல இற்று திருவாரூர் குளத்தில் பெற்றவர். திருப்புகழூர்ல செங்கலை தலைக்கு வைத்து படுத்த அந்த செங்கலை பொன்னாக்கியவர். பறவையரின் ஊடலை தவிர்க்க இறைவனையே 2 முறை தூது அனுப்பியவர் அவர். 18 வயதில் சேரமான் பெருமாள் நாயனார் திரு குதிரையில வர இவர் வெள்ளை யானை மீது ஏறி அப்படியே திருக்கையிலேயே அடைந்த கூடிய அந்த காட்சியெல்லாம் அவ்வளோ அருமையான ஒரு தமிழுக்காக தொண்டு செய்தவர்கள் இவர்கள்லாம். ஆதி உலா என்ற திருக்கையிலாய நாயனா உலா எழுதியவர் தான் அந்த சேரமான் பெருமாள் நாயனார். அவரோடு சேர்ந்து இருவருமே இறைவனடி சேர்கிறார். இவர் தம் கொள்கையால் இவர் மீது என்ன அப்படி இறைவனையே அப்படி சின்ன பிள்ளை மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறானே அப்படின்னு கோபம் கொண்டவர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விரல் மீண்ட நாயனார் ஏயர் கோன் கலிக்காம நாயனார். காஞ்சி ஏகாம்பக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா கண்ணு போயிருது இவருக்கு, ரெண்டு கண்ணும் பார்வை இழந்தார். அப்புறம் காஞ்சி ஏகாம்பரநாதரை வழிபட்டு இடக்கண்ணை பெறுகிறார். திருவாரூர்ல வழக்கண் பெறுகிறார். பாடியவை 100 பதிகம் 1026 பாடல்கள்.
சுந்தரர் யோக முறை அப்படின்ற சக மார்க்கத்தைச் சேர்ந்தவர். அடுத்தபடியாக நிறைவா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் இயற்பெயர் திருவாத. பெற்றோர் வந்து சம்புபாதசாரியார், சிவஞானவதியர். பாடிய வந்து திருவாசகம், திருக்கோவையார், திருவெம்பாவை. இவரது பாடல்கள் ஒவ்வொன்றும் மாணிக்கம் போல் உள்ளதால் இவர் மாணிக்க வாசகர்னு அழைக்கப்படுகிறார். சதகம் மாணிக்க வாசகரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் சதகம்ன்றது. அழுது அடியடைந்த அன்பர், தென்னவன் பிரம்மராயர், அருள்வாசகர், மணிவாசகர் என்றெல்லாம் சிறப்பு பெயர். அரிமர்த்த பாண்டிய மன்னனுடைய அமைச்சராக இருந்தார். பிரம்மராயர் என்ற பட்டப்பொருளுடன் திகழ்ந்தவர். மாணிக்க வாசகர் பொருட்டே இறைவன் வந்து நரியை பரியாக்கியது, பிட்டுக்காக மண் சுமந்தது, பரம்படி பெற்றது அப்படின்றதெல்லாம் மாணிக்க வாசகருக்காக தான் இறைவன் வந்து அச்சோப்பதிகம் பாடியுள்ளார். அவரது பாடல்களை சொல்ல இறைவனே பக்கத்தில் எழுதி கொண்டு படியெடுத்து கொண்டார் அப்படின்ற ஒரு மரபு நிகழ்கிறது. திருவாசகம் என்பது சொல்லழகுக்கும் சான்றாக இருக்கிறது. புத்தர்களை ஊமையாக்கியது, புத்த அரசன் ஊமை மகனை பேச வைத்தது போன்ற இதெல்லாம் பாடியவர், செயல்களை செய்தவர் மாணிக்க வாசகர். என்புருக்கும் பாட்டு அப்படின்னு அழைக்கக்கூடியது திருவாசகம். திருவாசகம் சிவபுராணம் தொடங்கி அச்சோபத்து ஈராக 51 பிரிவுகளில் 656 பாடல்களை கொண்டது. சைவர்கள் அந்திம காலத்தில் பாடுவது சிவபுராணம், சைவர்கள் வழிபாட்டின் போது பாடுவது போற்றி திருவர்கள். இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பாடல்களுக்கு முதன்மை கொடுத்து பாடியவர் மாணிக்க வாசகர். சைவ வேதம்னு அழைக்கக்கூடிய நூல் திருவாசகம். தொட்டாரை சிவமாக்கும் திருவாசகம் அப்படின்னு நீந்தல் விண்ணப்பம் பாடியவர். அரசருக்கு முடிசூட்டும் போது பாடக்கூடிய பாடல் திருவெம்பாவை. சோழர் காலத்துல இது நடைபெறும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு உருகார் அப்படின்னு ஒரு வள்ளலார் சொன்னார். திருவாசகம் என்னும் தேன் அப்படின்னு சிவபிரகாசம். பகுதி 2 விரைவில் வெளியிடப்படும் நண்பர்களே. வணக்கம்.